உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தியாகியாரின் வீரவணக்க நாளன்று நாம் எவ்வாறு வர வேண்டும் என்ற ஒரு முறையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் வரும்பொழுது தங்களுடைய கிராமத்தின் பெயரையும் மற்றும் பட்டியல் வெளியேற்றத்திற்கான பதாகைகள் ஏந்தி வர வேண்டும். சீருடையில் வருவது மிகவும் நல்லது. ஆடிப்பாடி வருவதுடன் கோஷங்கள் எழுப்பி வர வேண்டும். எல்லா ஜாதியினரும், எல்லா மொழியினரும், எல்லா மதத்தினரும், வெவ்வேறு மாநிலத்தரும் வர வேண்டும். அவர்கள் வரக்கூடாது, இவர்கள் வரக்கூடாது என்று கூறுவதை நிறுத்திவிட்டு எல்லோரும் வர வேண்டும் என்று கூற வேண்டும். முக்கியமாக தங்களுடைய சொந்த காழ்ப்புணர்ச்சிகளின் காரணமாக பரமக்குடியில் வைத்திருக்கும் டிஜிட்டல் பேனர்களை கிழிக்கக்கூடாது. அது மிகவும் ஒரு இழிச்செயலாகும். நீங்கள் கிழிப்பது தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் வீரவணக்க நாள் அன்று நமக்கு ஏற்புடையதாக இருக்காது. தியாகியாரை ஒரு வட்டத்துக்குள் வைத்து அடைக்காமல் அவர் புகழை, அவர் கொள்கைகளை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும். நமக்கு இரண்டு நிகழ்வு கிடைத்து உள்ளது. ஒன்று வீரவணக்க நாள் செப்டம்பர் பதினொன்று, பிறந்த நாள் அரசு விழாவாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இரு விழாக்களும் இரு கண்கள். ஆகையால் வீரவணக்க நாளுக்கு வருவது போல நாம் செப்டம்பர் ஒம்பது அன்றும் நாம் வர வேண்டும். முக்கியமாக மது அருந்திவிட்டு வரு வருவதை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களை ஓட்டி வரும்போது வாகனங்களை சாலை விதிகளுக்கு உட்பட்டு ஓட்டி வர வேண்டும். நாம் வெற்றி பெற்ற ஒரே நிகழ்வு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தியாகியாருக்கு கிடைத்த அரசு விழாவும் மணிமண்டபமும் தான் நமக்கு வெற்றி கிடைத்துள்ளது. அரசியலிலும் நாம் தோல்வி அடைந்துள்ளோம், அமைப்பு ரீதியாகவும் நாம் தோல்வி அடைந்துள்ளோம். இந்த தியாகியாரினுடைய அரசு விழாவும் மணிமண்டபமும் ஒவ்வொரு வருடமும் வீரவணக்க நாள் என்று நம்முடைய சொந்தங்கள், உறவுகள், சிறு வயது முதல் பெரியவர் வரை போட்ட கோஷங்கள் ஆட்சியாளர்களின் செவியை திறக்கச் செய்தது, அவர் கண்களை திறக்கச் செய்தது. செப்டம்பர் பதினொன்று வீரவணக்க நாள் மற்றும் சுயமரியாதையின் ஒற்றுமை நாளாக இருப்பதால் நாம் அன்று அனைவரும் ஒற்றுமையுடன் வர வேண்டும்.
அது மட்டுமல்ல, ஒவ்வொருடைய கொள்கைகளும் ஒவ்வொருடைய கோட்பாடும் வெவ்வேறாக இருந்தாலும் பரமக்குடி நோக்கி வரக்கூடிய அனைத்து கட்சியினரும் நாம் வரவேற்க வேண்டும். அவர்களை வரக்கூடாது என்று சொல்வது மிகவும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கான ஒரு இழிச்சொல்லாகிவிடும். திரும்பி போ என்ற வாசகங்களையும் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அனைவரையும் வரவேற்கும் வண்ணமாக நம்முடைய விவாதங்களும் நம்முடைய சமூக வலைத்தளங்களும் நம்முடைய குரல் ஒலிக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் இன்னும் நாம் தியாகியாருடைய புகழை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அது ஒவ்வொருவருடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் உரிமை உள்ளது. அது மட்டுமல்லாமல் நாம் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய காவலர்களை அவருடைய வாகனங்களில் ஏறுவது, அவர்கள் வாகனங்களை ஓட்ட விடாமல் மறைத்து நின்று ஆடுவது போன்ற காரியங்களெல்லாம் நாம் செய்யக்கூடாது. நீங்கள் ஆடுங்கள், பாடுங்கள், உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். ஆனால் அவருடைய பணிகளுக்கு இடையூறாக நாம் இருக்கக்கூடாது. மற்றவர்கள் செய் செய்கிறார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக நாமும் செய்யக்கூடாது. அது நம்முடைய சமுதாயத்திற்கு பெரிய ஒரு இழுக்கை உண்டாக்கும். நாம் செய்கின்ற தொழில் உழவு தொழில். உழவு தொழில் ஒரு ஒழுக்கம் இருந்தால் தான் அதனுடைய விளைச்சல் நாம் எடுக்க முடியும். நீர் பாய்ச்சி, களை எடுத்து, விதை விதைத்து, நாற்று நட்டு, உரம் போட்டு கண்ணும் கருத்துமாக நாம் பார்ப்பது போல நம்ம அந்த வீர வணக்க நாளை நாம் பார்க்க வேண்டும். ஆகையால் நம்முடைய உறவுகள் கூடுமான வரை ஆண்கள் வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டுடன் வரலாம். இல்லை உங்கள் ஊரில் எடுத்தப்பட்ட ஒரு டிஷர்ட்டு ஒரு ஜெர்சியோடு வரலாம். பெண்களும் சீருடையில் வருவது மிக நல்லது. செப்டம்பர் பதினொன்று அன்று சந்திப்போம். அன்று சுயமரியாதையின் ஒற்றுமை நாளாக நாம் கருதுகிறோம். இப்படிக்கு த இமானுவேல் சேகரனார் பேரன் இமானுவேல் ரமேஷ் தேவேந்திரன்.